பர்கூர் ஒன்றியத்திற்குட்பட்ட வெண்ணம்பள்ளி கிராமத்தில் அனைத்து சமுதாய மக்களும் பயன்பெறும் வகையில் சமுதாய கூடம் கட்டும் பணியினை பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் தம்பிதுரை பூமிபூஜை செய்து துவக்கி வைத்தார். பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வெண்ணம்பள்ளி மற்றும் சூரன்குட்டை ஆகிய கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் வெண்ணம்பள்ளி கிராமத்தில் ஒரு சமுதாய கூடம் அமைக்கப்பட வேண்டுமென மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்தது. இந்த கோரிக்கை நிறைவேற்றும் வகையில் முன்னாள் சபாநாயகரும் பாராளுமன்ற உறுப்பினருமான டாக்டர் தம்பிதுரை அவர்களின் நாடாளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் 15 லட்சம் ரூபாய் கட்டப்பட உள்ள சமுதாய கூடம் பணிக்கான பூமி பூஜை வெண்ணம்பள்ளி கிராமத்தில் நடைபெற்றது. இதேபோல் ஓரப்பம் ஊராட்சி கணிக்காரன் கொட்டாய் கிராமத்தில் ரூபாய் 15 லட்சம் மதிப்பீட்டில் புதிய சமுதாய கூடம் கட்டிடம் கட்ட பூமி பூஜை நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொண்ட முன்னாள் சபாநாயகரும் பாராளுமன்ற உறுப்பினருமான டாக்டர் தம்பிதுரை அவர்களுக்கு வெண்ணம்பள்ளி மற்றும் சூரன்குட்டை ஆகிய கிராம மக்கள் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது சூரன்குட்டை, வெண்ணம்பள்ளி ஆகிய கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் சமுதாய கூடம் கட்டுவதற்கான பணிகளை டாக்டர் தம்பிதுரை பூமி பூஜை செய்து சமுதாய கூடம் கட்டுவதற்கான பணியினை துவக்கி வைத்தார். அப்போது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராஜேந்திரன், ஒன்றிய செயலாளர் ஜெயபாலன், மாணவரணி செயலாளர் வெற்றிசெல்வன், எம்ஜிஆர் மன்ற ஒன்றிய இணை செயலாளர் மணி, இலக்கிய அணி ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, அதிமுக நிர்வாகிகள் வில்லியம், சீனிவாசன், அண்ணா தொழிற்சங்க ஒன்றிய செயலாளர் கோவிந்தராஜி, கிளை செயலாளர் முருகன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் அகஸ்டின் சாமிநாதன் மற்றும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ராஜ்குமார், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த சுதாகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கொடுத்திருக்கிறோம். 26 கோடி ரூபாய். காளி கோவில் ஆரம்பிச்சு காவேரிப்பட்டினம் அந்த வரையில இதெல்லாம் நம்ம
நான் இங்க பாருங்கண்ணா.
சாமி இப்படிங்க வாங்க சாமி. சாமி
சாமி உட்காந்துக்கோங்க.
மண்டபம் இது எல்லாம் சேர்ந்து 50 லட்சம் ரூபாயை நம்ம பஞ்சாயத்துக்கு மட்டும், நம்ம ஊருக்கு மட்டும் கொடுத்துருக்கோம். திமுக காரங்க செஞ்சிருக்காங்களா? வந்து இல்ல, ஓட்டு மட்டும் வாங்கிட்டு போயிட்டாங்க. நம்ம அண்ணா திமுக பொறுத்த எம்ஜிஆர் உருவாக்கிய எம்ஜிஆர் கூட இந்த ரெட்டலைக்கு தான். எதுக்கு போட்டாங்க? கை தூக்கு ரெட்டலைக்கு. ரெட்டலை எல்லாம் இந்த ரெட்டலைக்காக தான் கை நல்லா தூக்கணும். நம்ம ரெட்டையில தான் வெற்றி பெற செய்ய கேட்டு இந்த உங்களுக்கு என்னென்ன உதவியுமோ அதை செய்வதற்கு.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.